ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு இப்போ நமக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா, எல்லா காரியிலும் காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல ஞானம் கல்வி பெற வேண்டும். அதிலும் கூட நம்முடைய இல்லத்திலே, தொழிற்சாலைகளிலே, வியாபார இடத்திலே நிரந்தரமான செல்வம் வர வந்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் பிராண தீபிகா சக்திகள் எப்போ பார்த்தாலும் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் கொண்ட இந்த மனித சரீரத்திலே ஓடுகின்ற பிராணனை ஒரு சீராக இரத்த ஓட்டத்தை ஒருமைப்படுத்தி ஒரு சீர்படுத்தி நிதானமாக, அமைதியாக, சாந்தமாக, சந்தோஷமாக, படபடப்பு டென்ஷன் இல்லாமல் கொண்டு செல்கின்ற இந்த தேவதாமூர்த்தி நமது உடலையும் மிக ஆரோக்கியமாக வைத்து கொண்டிருப்பவள் அமோகா தேவி. இந்த அமோகா தேவிக்கு தனி ஒரு உலோகமானது உண்டு. இதை பற்றி சித்தர்கள் சொல்வது மிக மிக அற்புதமான நல் கருத்துக்களை ஞானபத்திர கிரந்த வடிவிலே கொடுத்து, இந்த அமோகாயை நீங்கள் உங்கள் ஒரு நண்பன் தோழன் மாதிரி எங்கு சென்றாலும் ஒரு மஞ்சள் நூல், அதாவது காட்டன் மஞ்சள் துணியிலே வெட்டி வேர் கலந்து சிறிய இதிலே கைக்கு அடக்கமாக உங்களுடைய சட்டை பாக்கெட்டிலே இடது பக்கம், அதாவது ஹார்ட்டு நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு போகும்போது உங்களுக்கு நீங்கள் செல்கின்ற கார காரியம் வெற்றி என்று சொல்லிக்கொண்டே ஒருத்தர் வருவது போலேயே ஒரு உணர்ச்சியை காட்டிவிடும். ரெண்டாவது, குழந்தைகளுக்கு தங்குட தடையின்றி நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு அத்தனையும் கொடுக்கும் இந்த தேவதாமூர்த்தி. நீங்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் அதிவிரைவாக முழுமை பெறுவதற்கு அருகிலிருந்து யாரோ ஒருத்தர் செய்து கொடுப்பது போல உதவிக்கு வரும். யாரையும் நமக்கு உதவிக்கு இல்லையே, நாம் தனிமையாக இருக்கின்றோமே, அப்படி சில பேர் சில நேரத்தில் எண்ணுவார்கள். ஆனால் இந்த தேவதை அத்தனை காரியத்தையும் அருகிலிருந்து உங்களுக்கு மனிதனை போல, யாரோ தெரிஞ்சவா போல சாதித்து கொடுத்து அதை நிறைவேற்றுகின்ற அமோகாதேவி நமகா. இந்த மாதிரி கணபதி மந்திரத்திலேருந்து முல்லைப்பூவினால் அர்ச்சனை செய்து சுக்கரவாரம், சுக்கரஹோரை மற்றும் எந்த நேரத்திலும் அர்ச்சனை செய்து கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பாதாம் அல்வா இப்படி இனிப்பான பொருள்களை படைத்து குழந்தைகளுக்கு மற்றும் தெரிந்தவர்களுக்கு அதை பிரசாதமாக விநியோகிக்கும் போது இந்த தேவதை படுகின்ற ஆனந்தமும் சொல்லியும் ஆளாது. இனிமேல் என்னன்னாக்க, பணம் லட்சக்கணக்கில் வருது, செலவு கோடிக்கணக்கில் போகுது. அந்த மாதிரி கோடியில் கடனாக இல்லாதவர்கள் மிக குறைவு. லட்சத்தில் தான் வருமானம் வருகின்றது என்பது இருக்கட்டும். ஆனால் எத்தனையோ காரியங்களிலே திடீர் திடீர் என்று ஒரு காரியம் நிறைவேறும் நேரத்திலே ஒரு முட்டுக்கட்டை, பிரேக், அப்படியெல்லாம் வந்து நின்று விடுகின்ற ஒரு செய்தியை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படி நீங்கள் ஆரம்பிக்கும் காரியம் முழுமை பெற்று பூர்த்தி அடைந்து நிரந்தரமாக எந்த காலத்திலும் தலைமுறை தலைமுறையாக சந்தோஷப்படுத்தி கொடுக்கின்ற ஒரே தேவதை அமோகா தேவதை. இதை காலை பத்தரை மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள நான் கொடுக்கின்ற கேந்திராலயா என்கின்ற அகஸ்திய கிருபா மந்தவெளி என்கின்ற எண்ணிலே மந்தைவெளி, மயிலாப்பூர் கேந்திரம் அல்ல. நீங்கள் இருந்தால் கேட்டு பெறுவீர்களானால் பாக்கியசாலிகள். எங்களுக்கு தெரிந்ததை சொல்லிவிட்டோம். வாங்கி கொண்ட பிறகு அதற்கான எளிய மந்திரம், ஒரு நிமிட மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறோம். அதை வைத்து நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் செய்கின்ற காரியம் அத்தனையுமே அமிர்தவர்ஷினியாக, பூமாரியாக, கனகதாரையாக அப்படி வர்ஷிக்கும் என்பது சத்தியமான ஒன்று. அமோகா தேவியை நமகா, அமோகா தேவியை போற்றி என்று சொன்னாலும் வாய் குளிர மனசுக்கு இதத்தை தருகின்ற புராண சக்திகள். மூச்சு திணறல் இருக்கின்ற சில பேருக்கு அலர்ஜி, ஆஸ்மா, டிபி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூச்சு திணறல், மூச்சு சம்பந்தமான பிராண சம்பந்தமான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அந்த பிராணவாயுவை பரிபூர்ணமாக அதிகரித்து தருகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த தேவதாமூர்த்தி. தொடர்ந்து கேட்டு அதை நீங்கள் இருந்தால் பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னிடம் குறை சொல்லக்கூடாது. வந்த செய்தியை சொல்லிவிட்டேன், இருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது, அடியனுக்கு ஒன்றும் தெரியாது. செய் கொடுத்த செய்தியை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டியது அடியனுடைய கடமை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.